Welcome back to T N P S C Maths. நான் உங்கள் ஜெயபால். ஸோ இப்போது சிம்பிளிஃபிகேஷனில் ஒரு முக்கியமான கான்செப்ட் பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னா பார் யூஸ் பண்ணி கொஸ்டின் கேட்பாங்க. ஓகே, ஸோ அந்த பார் யூஸ் பண்ணி கொஸ்டின் கேட்குறத எப்படி நம்ம ஈஸியாக சால்வ் பண்ணலாம் அப்படின்னு பார்க்குறோம். ரொம்ப ரொம்ப பேசிக்கானதான். இப்போது இதில் ஒரு நாலு டைப் இருக்குது. அதுலேயும் முக்கியமாக பார் அப்படிங்கிற கான்செப்டில் நான் ஒரு மூணு டைப் மென்ஷன் பண்ணியிருக்கேன். ஓகே, ஸோ இங்கே டைப் ஃபோர் மென்ஷன் பண்ணியிருக்கேன். அது என்ன ரீசனுங்கிற சொல்கிறேன். இப்போது ஃபஸ்ட்டு டைப் அப்படிங்கிறது இந்த பார் கான்செப்ட் கிடையாது, BODMAS rule. Okay, so BODMAS ரூலில் ஃபர்ஸ்ட் வந்து நம்ம ப்ராக்கெட் பி அப்படின்னா ப்ராக்கெட் நம்ம பார்ப்போம். அதுக்கு முன்னாடி ஒரு கொஸ்டினில் பார்னு இருந்துச்சு அப்படின்னா அதைத்தான் நம்ம ஃபஸ்ட்டு பண்ணணும். ஓகே, ஸோ அதை தான் நான் இங்கே டைப் ஒன்னாக நான் கொண்டு வந்திருக்கேன். ஸோ அதை தவிர்த்து மீதி உள்ள கான்செப்ட்லாம் இப்போ இங்கே டைப் டூ பாருங்கள், just zero point three five இந்த நம்பருக்கு மேலே ஒரு பார்னு இருக்குது. அப்போ இந்த மாதிரி இருந்தது அப்படின்னா அதோட வேல்யூ என்ன அப்படின்னு கண்டுபிடிக்க போகிறோம். அதே போல் டைப் த்ரீ காமிச்சிங்கன்னா ஒரே ஒரு நம்பரில் பார்னு இருக்கும். அதே இது இப்போ இங்கேயே பாருங்கள், ஒன் பாயிண்ட் இருந்தது, பாயிண்ட் ஃபோர் ஃபைவ்க்கு மேலே அந்த ஃபோர் ஃபைவ்க்கு மேலே பார்னு இருக்குது. நெக்ஸ்ட் டைப் ஃபோர் கவனிங்க. டைப் ஃபோர் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ ஜீரோ பாயிண்ட் ஃபோர் ஃபைவ்ல ஃபோர் ஃபைவ் ரெண்டு நம்பருக்குமே மேலே இல்லாமல் ஃபைவ் அப்படிங்கிற நம்பருக்கு மேலே மட்டும்தான் அந்த பார் இருக்குது. அப்போ அப்படின்னா நம்ம எப்படி ஆன்சர் கண்டுபிடிக்கிறது? அதிலே இங்கே கவனிச்சிங்க அப்படின்னா ஜீரோ பாயிண்ட் ஃபைவ் சிக்ஸ் எயிட்டில் இந்த சிக்ஸ் எயிட்டுக்கு மேலே தான் பார் இருக்குது, ஃபைவ்க்கு மேலே பார் இல்லை. ஸோ இந்த மாதிரி கேள்வி கேட்டால் எப்படி நம்ம ஆன்சர் கண்டுபிடிக்கிறது அப்படின்னு பார்ப்போம். ரொம்ப ரொம்ப சிம்பிளான கான்செப்ட்டு. வாங்க ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். இந்த வீடியோ முழுசாக நீங்கள் கவனிச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு இந்த பார் கான்செப்டில் உள்ள டவுட் எல்லாமே கிளியராக உங்களுக்கு வந்துடும். என்ன கொஸ்டின் கேட்டாலும் உங்களால் ஈஸியாக ஆன்சர் கண்டுபிடிக்க முடியும். ஓகேவா? ரைட். ஸோ ஃபர்ஸ்ட் கொஸ்டின் அந்த பார் இதில் போர்ட் மாஸ் ரூலில் வரக்கூடிய கொஸ்டினை மட்டும் உங்களுக்கு இப்போ நான் சால்வ் பண்ணி காமிக்கிறேன். போர்ட் மாஸ் ரூலுங்கிற ரொம்ப ரொம்ப பேசிக்கானதான் சிம்பிளிஃபிகேஷனில். ஸோ அதை நீங்கள் ஃபஸ்ட்டு சால்வ் பண்ணிடணும். ஓகேங்களா? இப்போ இந்த கொஸ்டினை கவனிங்க. ஸோ இருபது ப்ளஸ் இங்கே எட்டு இன்ட்டு ரெண்டு ப்ளஸ் ஒரு ப்ராக்கெட் கொடுத்துருக்காங்க, அதாவது ஸ்கொயர் ப்ராக்கெட், அடுத்து ஒரு ப்ராக்கெட் இருக்குது. அடுத்து ஆறு இன்ட்டு மூணுக்கு மேலே பார் மென்ஷன் பண்ணிட்டாங்க. ஓகேவா? மைனஸ் பத்து டிவைடட் பை அஞ்சு. இப்போது இந்த ஆறு இன்ட்டு மூணு மைனஸ் பத்து டிவைடட் பை அஞ்சு இந்த நம்பரில் ஒருவேளை இங்கே பார் இல்லை அப்படின்னா நம்ம போர்டு போர்ட் மாஸ் ரூல் படி இங்கே தான் நம்ம சால்வ் பண்ணியிருப்போம். ஏன்னா மல்டிபிள் இருக்குது, அதுக்கு முன்னாடி டிவைட் இருக்கனால ஸோ போர்ட் மாஸ் ரூல் படி ஃபஸ்ட்டு டிவிஷன், அதுக்கப்புறம் தான் மல்டிப்ளிகேஷன் பண்ணியிருப்போம். இப்போ பார் கொடுத்துருக்கனால இதைத்தான் நீங்கள் ஃபஸ்ட்டு பண்ணிடணும். ஆறு மூணு என்ன வரும்? பதினெட்டு வரும். மைனஸ் பத்து டிவைடட் பை அஞ்சு. ஓகேவா? இப்போ இதில் நீங்கள் சிம்ப்ளை பண்ணிங்கன்னா இங்கே ரெண்டு அப்படிங்கிற வரும். அதுக்கு அடுத்தது இப்போ பதினெட்டு மைனஸ் ரெண்டு பதினாறு அப்படின்னு இருக்கும். அப்போ இந்த ப்ராக்கெட்டுக்குள்ளே வேல்யூ எல்லாத்தையும் நம்ம சால்வ் பண்ணிட்டோம், பதினாறு. இப்போ இதுக்கு வெளியில் இருக்கிறத பாருங்கள், எட்டு இன்ட்டு ரெண்டு ப்ளஸ் இந்த பதினாறு நம்ம கண்டுபிடிச்சிருக்கு. இதுதான் ஸ்கொயர் ப்ராக்கெட்டுக்குள்ளே இருக்குது. அப்போ எட்டு ரெண்டா பதினாறு ப்ளஸ் பதினாறு மொத்தத்துக்கு இந்த வேல்யூ இது மட்டும் பார்த்தோம் அப்படின்னா முப்பத்தி ரெண்டு. ஓகேவா? இப்போ இந்த ஸ்கொயர் ப்ராக்கெட்டுக்கு மே வெளியிலையும் தனியாக ஒரு ப்ளஸ்ஸு டுவெண்ட்டின்னு இருந்ததா? அப்போ இதுக்கு முன்னாடியே டுவெண்ட்டி நம்ம நோட் பண்ணிக்கணும். மொத்தத்துக்கு ஐம்பத்தி ரெண்டு. ஸோ ஐம்பத்தி ரெண்டு தான் அதற்கான ஆன்சர். ஓகே, இது பார் அப்படிங்கிறது இந்த போர்ட் மாஸ் ரூலில் கொடுக்கக்கூடியது. ஆனால் இதை தவிர்த்து மீதி உள்ளதாக இப்போ நம்ம க பார்க்கக்கூடிய முக்கியமான கான்செப்ட்டு. ஸோ முழுசாக கவனிங்க. இப்போ இந்த கொஸ்டின் கவனிங்க. ஜீரோ புள்ளி மூணு அஞ்சு இது நம்பருக்கு மேலே பார்னு கொடுத்துருக்காங்க. இதை பின்னமாக மாற்று அப்படின்னு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. பொதுவாக இப்போ ஜீரோ புள்ளி மூணு அஞ்சுன்னு மட்டும் இருந்துச்சுன்னா இது ஒரு டெசிமல். டெசிமல் வேலையை பின்ன வேலையை மாத்திரம்தான் இந்த முப்பத்தஞ்சுன்னு போட்டு இப்போ பாயிண்ட்டுக்கு அப்புறம் ரெண்டு டிஜிட் இருந்தால் நம்ம நூறுன்னு போடுவோம். ஓகே, முப்பத்தஞ்சு பை நூறு அப்படிங்கிறதான் ஜீரோ புள்ளி மூணு அஞ்சுன்னு போட்டுருவோம். ஓகேவா? இது அந்த மேலே எந்த நம்பருமே பார்ன்னு இல்லை அப்படின்னா, இப்போ இந்த இடத்துல பார்னு கொடுத்துட்டாங்கன்னா என்ன அர்த்தம் அப்படின்னா இது ரிப்பீட் ஆகுதுன்னு அர்த்தம். அதாவது ஜீரோ புள்ளி எந்த நம்பருக்கு மேலே பார் இருக்கோ அந்த நம்பராக ரிப்பீட் ஆகிட்டு, இப்போ மூணு அஞ்சுக்கு மேலே பார் இருக்குன்னா மூணு அஞ்சு மூணு அஞ்சுன்ட்டு ரிப்பீட் ஆகிட்டே இருக்கும். அதுக்கு ஒரு எண்டே இருக்காது. ஓகேவா? அப்போது இந்த வேலையை நீங்கள் பின்ன வேலையை மாற்றணும்னா நீங்கள் முழு நம்பராக முப்பத்தஞ்சுன்னு போட்டுட்டு டிவைடில் நூறு அப்படின்னு போகிறதுக்கு பதிலாக எத்தனை டிஜிட்க்கு மேலே பார் இருக்குது, ரெண்டு டிஜிட்க்கு மேலேயா? அப்போ ரெண்டு டைம் நீங்கள் தொண்ணூற்றி ஒன்பதுன்னு போடணும். அப்போ தொண்ணூற்றி ஒன்பதுன்னு வருவான். முப்பத்தஞ்சு பை தொண்ணூற்றி ஒன்பது அப்படிங்கிறது தான் இதற்கான வேல்யூ. இப்போ ஒருவேளை இதை சிம்பிளிஃபை பண்ண பாசிபிள் இருந்தால் சிம்பிளிஃபை பண்ணலாம், பட் இங்கே சிம்பிளிஃபை பண்ண முடியாது. முப்பத்தஞ்சு பை தொண்ணூற்றி ஒம்போதுங்கிறது தான் இதற்கான ஆன்சர். அப்போது ஜீரோ புள்ளி மூணு அஞ்சு பார் அப்படிங்கிறத பின்னம் மாத்திரம் தான் என்ன வேல்யூ வரும், முப்பத்தஞ்சு பை தொண்ணூற்றி ஒன்பது அப்படிங்கிறது வரும். ஸோ இது பேசிக்கானது, ரொம்ப ரொம்ப ஈஸியானதான். ஆக்சுவலாக வந்து இது எங்கே கேட்டிருக்காங்கன்னு பாருங்கள், Two thousand nineteen group four கொஸ்டினில் கேட்டிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி சிம்பிளிஃபிகேஷனில் எதிர்பாராத ரொம்ப ரொம்ப சிம்பிளான கான்செப்ட் கொடுத்துருவாங்க. இதெல்லாம் ஈஸி தானே. இது வரைக்கும் நீங்கள் கவனிக்கல அப்படின்னா இதை நல்லா தெளிவாக பாருங்கள். இதுலேயே ஒரு சில ட்விஸ்ட்டு தான் நான் இதுக்கு அடுத்தடுத்து காமிக்கக்கூடிய கொஸ்டின்ஸ்லாம். ஓகேவா? ஸோ நம்மளோட வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு பாருங்கள். கமெண்ட் செக்ஷன்லேயும் உங்களுக்கு வேல்யூபிளான கமெண்ட்ஸ். சார் நான் இது வரைக்கும் இந்த அளவுக்கு நான் எல்லாத்தையும் நான் கம்பேர் பண்ணி பார்த்ததில்ல. ஸோ இப்போ நான் எல்லாத்தையும் மொத்தமாக பார்க்கும்போது எனக்கு நல்ல ஒரு கிளாரிட்டி கிடைக்குது. ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு நல்ல பாசிட்டிவான தாட்ஸ் இருந்தது அப்படின்னா நீங்கள் தாராளமாக நீங்கள் ஷேர் பண்ணலாம். இது வரைக்கும் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். கண்டிப்பாக என் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு ஒரு மார்க் உறுதியாக வரும். ஓகேங்களா? ரைட். ஸோ அதே போல் நம்மளோட பேட்சில் ஜாயின் பண்ண நினைக்கிறவங்க த்ரீ ஹண்ட்ரட் மட்டும் ஜிபே பண்ணுங்கள். Eight nine four zero four seven two zero four zero இந்த நம்பருக்கு நீங்கள் ஜிபே பண்ணலாம். இன்றைக்கி டேட்டு இப்போ ஜூன் டென் அப்படின்னு இருக்குன்னா கண்டிப்பாக முப்பது நாளைக்கான ஷெட்யூல் நான் கொடுத்துருக்கேன். அந்த ஷெட்யூலில் பன்னெண்டு டாபிக் டெஸ்ட்டு ப்ளஸ் பதினஞ்சு ஃபுல் டெஸ்ட் இருக்குது. இதை மட்டுமே நான் கொடுக்கக்கூடிய ஷார்ட்கட்டை யூஸ் பண்ணி நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக டுவெண்ட்டி ஃபைவ்க்கு டுவெண்ட்டி ப்ளஸ் எடுத்துருவீங்க. ஓகே, அது மட்டும் இல்லாமல் நல்லா ப்ரிப்பரேஷன் என்டர் ட்ராவல் என் கூடயே அடுத்தடுத்த வீடியோஸ்லாம் நல்லா ஸ்டார்டிங்கில் இருந்தே ஃபாலோ பண்ணிட்டு வரவங்க கண்டிப்பாக அவங்களால twenty five out of twenty five aim பண்ண முடியும். ஓகே, ஸோ அது நான் ஷேராக சொல்கிறேன். ஸோ என்னோடய ஷார்ட்கட் வீடியோஸ் அவங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே போல் என்னோடய டெஸ்ட்டு கொஸ்டின்ஸ், அதுக்கான ஆன்சர் கீ, அதுக்கான எக்ஸ்ப்ளனேஷன் இதெல்லாம் ப்ராப்பராக நீங்கள் பார்க்கும்போது கண்டிப்பாக உங்களால் மேக்ஸில் நல்லா கான்ஃபிடென்ட் கிடைக்கும். ஓகேவா? இப்போ நெக்ஸ்ட்டு டைப் பாருங்கள். டைப் த்ரீ கவனிங்க. இதில் என்ன சேஞ்சஸ் இருக்குது? இப்போ முன்னாடி ஜீரோ அப்படின்னு இருந்துச்சு, ஜீரோ பாயிண்ட் த்ரீ ஃபைவ் மேலே பார்னு இருந்தது. இங்கே என்னென்னா ஒன் பாயிண்ட் சிக்ஸ் பார்னு இருக்குது. ஒன் பாயிண்ட்னு ஆரம்பிச்சு ஸோ சிக்ஸுக்கு மேலே பார்னு இருக்குது. ஆக்சுவலாக என்ன அர்த்தம்? ஒன் பாயிண்ட் சிக்ஸ் சிக்ஸ் சிக்ஸ்ன்னு இந்த மாதிரி போய்கிட்டே இருக்குன்னு தான் அர்த்தம். ஓகே, இதில் நீங்கள் எப்படி பண்ணணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு ஒன்று நோட் பண்ணிடுங்க. இந்த வேல்யூவை நீங்கள் ஆறு பை ஒன்பதுன்னு போட்டுருங்க. ஏன் இங்கே என்ன பண்ணியிருக்கேன், ஒரே ஒரு டிஜிட்டுக்கு மேலே தான் பார் இருக்குது. அப்போ ஒரே ஒரு டைம் மட்டும் ஒன்பது போட்டுடலாம். இப்போ இந்த வேல்யூ நீங்கள் ஒன் பாயிண்ட் சிக்ஸ் பாருங்கிறத ஒரு கலப்பு பின்னமாக நீங்கள் மாற்றிருக்கீங்கன்னு அர்த்தம். இப்போ இந்த கலப்பு பின்னத்தை நீங்கள் என்ன பண்ணணும், ஒரு பின்னமாக மாற்றணும். அப்போ என்ன பண்ணணும், இந்த ஒன்பது இந்த பக்கம் இருக்க ஒன்றை மல்டிபிள் பண்ணணுமா, அப்போ ஓர் ஒம்பது ஒம்பது ப்ளஸ் இந்த ஆறு வேல்யூ, அப்போது ஒன்பது ப்ளஸ் ஆறு பதினஞ்சு, பதினஞ்சு பை ஒன்பது. இப்போ இங்கே நீங்கள் சிம்ப்ளை பண்ணலாம். எதால் சிம்ப்ளை பண்ணலாம், மூணால் அடித்து கொடுக்கலாம். அப்போது ஐ மூணா பதினஞ்சு, மும்மூணா ஒம்பது. அப்போ அஞ்சு பை மூணுங்கிறதா அதற்கான ஆன்சர். ஆப்ஷன் சி தான் அதற்கான சரியான ஆன்சர். புரிஞ்சுங்களா? ஸோ இந்த மாதிரி பார் பாருங்கிறது பக்கத்துலேயே ஒரு பா பாயிண்ட்டுக்கு முன்னாடி ஒரு வேல்யூ இருக்குது. அப்போது இங்கே நம்ம என்ன சேஞ்சஸ் பண்ணணும், இதை நல்லா கிளியராக நீங்கள் நோட் பண்ணிக்கலாம். இப்போ இது புரிஞ்சிருச்சு அப்படின்னாவே இதுக்கப்புறம் காமிக்கக்கூடிய கொஸ்டின் உங்களுக்கு ஈஸியாக புரிஞ்சிடும். ஓகேவா? பாருங்கள், இந்த கொஸ்டின் பாருங்கள். ஒன்று புள்ளி நாலு அஞ்சு பார். அப்போது ஒன் பாயிண்ட் ஃபோர் ஃபைவ்க்கு மேலே தான் பார்னு இருக்குது. அப்போ அந்த ஒன்றுங்கிற வேல்யூ அப்படியே போட்டுருங்க. நாற்பத்தஞ்சு பை தொண்ணூற்றி ஒன்பதுன்னு வரும். ஓகே, நாற்பத்தஞ்சு பை தொண்ணூற்றொம்பது. இதை நீங்கள் என்ன பண்ணணும், இப்போ நீங்கள் இதில் வந்து நீங்கள் பெரிய வேல்யூவை வச்சு நீங்கள் க அப்படியே கலப்பு பின்னத்தில் வந்து நீங்கள் மாற்ற வேணாம். எப்படி நோட் பண்ணுவீங்க, ஒரு தொண்ணூற்றொம்பது தொண்ணூற்றொம்பது ப்ளஸ் நூற்றி, அதாவது தொண்ணூற்றொம்பது ப்ளஸ் நாற்பத்தஞ்சு இந்த மாதிரி நீங்கள் பண்ண வேணாம். நாற்பத்தஞ்சு பை தொண்ணூற்றொம்பதுவே சிம்ப்ளை பண்ண வாய்ப்பு இருக்குல்ல. மூணால் அடிச்சு கொடுக்கலாமா? ஒரு மூணு மூணு பேலன்ஸு ஒன்று பதினஞ்சுனா ஐ மூணா பதினஞ்சு. இங்கே என்ன வரும், முப்பத்தி மூணு. மறுபடியும் நீங்கள் மூணால் சிம்ப்ளை பண்ண டேரெக்டாக ஒன்பதாலும் சிம்ப்ளை பண்ணலாம். இப்போ நீங்கள் மூணாலே சிம்ப்ளை பண்ணுறீங்க. அப்போ என்ன வரும், ஐ மூணா பதினஞ்சு, பதினொன்று மூணா முப்பத்தி மூணு. அப்போ இங்கே கலப்பு பின்ன என்ன கிடச்சிருக்கு, ஒன்று அஞ்சு பை பதினொன்றுன்னு கிடச்சிருக்கு. அப்போ நான் சொன்னது புரியுங்களா? டைம் வேஸ்ட் பண்ணக்கூடாது. நீங்கள் பெரிய நம்பரை வச்சு அதை நீங்கள் மாற்றி அதை ஆட் பண்ணி இந்த மாதிரிலாம் நீங்கள் பண்ணுறது டைம் வேஸ்ட்டு தான். அப்போது இந்த நாற்பத்தஞ்சு பை தொண்ணூத்தொம்போதே ஈஸியாக சிம்ப்ளை ஆகுது, ஒன்பதாலையும் சிம்ப்ளை ஆகுது. நீங்கள் மூணுன்ட்டு ரெண்டு டைம் கூட கேன்சல் பண்ணலாம். இப்போ இந்த வேலையை தான் நம்ம சொன்ன மாதிரி என்ன பண்ணலாம், கலப்பின்னத்துக்குல இருந்து பின்னமாக மாற்றலாம். அப்போ ஓர் பதினொன்று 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 ப்ளஸ் அஞ்சு பதினாறு, பதினாறு பை பதினொன்று. இப்போ இதை சிம்ப்ளை பண்ண முடியுமா? முடியாது. இதுதான் அதற்கான ஆன்சர். ஆப்ஷன் பி தான் அதற்கான சரியான ஆன்சர். புரிஞ்சுங்களா? ஸோ ஸ்மார்ட்டாக நீங்கள் அந்த இடத்துல நம்பர்ஸை யூஸ் பண்ணணும். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். இந்த கொஸ்டின் பாருங்கள். ஸோ இதுவும் சேம் கான்செப்ட் தான், பட் பெரிய நம்பராக இருக்குது. ரெண்டு புள்ளி ஒன்று ரெண்டு நாலு, அந்த ஒன்று ரெண்டு நாலுக்கு மேலே பார். ஓகேவா? இப்போ நம்ம ரெண்டுங்கிறத அப்படியே வச்சிடலாம். ஒன்று ரெண்டு நாலு டிவைடட் பை இந்த வேல்யூ தானே நம்ம வந்து ட்ரிபிள் நைன் நம்ம நோட் பண்ணணும். மூணு நம்பருக்கு மேலே பார் இருக்கனால ட்ரிபிள் நைன் நம்ம நோட் பண்ணணும். ஓகேவா? இப்போது நம்ம இதை வேல்யூ எதுவுமே சிம்ப்ளை பண்ண முடியாது. மூணாலேயோ ரெண்டாலேயோ எதுவுமே சிம்ப்ளை பண்ண முடியாது. இப்போ தான் நம்ம என்ன பண்ணணும், இந்த ரெண்டு வேல்யூ மல்டிபிள் பண்ணிவிட்டு மேலே இருக்க வேல்யூவால் ஆட் பண்ணணும். ஓகேவா? ஸோ ரெண்டு இன்ட்டு தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு ப்ளஸ் நூற்றி இருபத்தி நாலு ஹோல் டிவைட் பை இந்த நைன் ட்ரிபிள் நைன் வேல்யூ தான் கீழே நம்ம நோட் பண்ணிடுறோம். ஓகேவா? இப்போ இது எல்லாத்தையும் ஆட் பண்ணால் நாலு ப்ளஸ் எட்டு பன்னெண்டுக்கு ரெண்டு பேலன்ஸ் ஒன்று. அடுத்து இங்கே பத்துன்னு வரும், பத்து ப்ளஸ் ரெண்டு பன்னெண்டுக்கு ரெண்டு பேலன்ஸ் ஒன்று. இங்கேயும் பத்துன்னு வரும், பத்து ப்ளஸ் ஒன்று பதினொன்று பேலன்ஸ் ஒன்று. அப்போ இங்கே ஒன்று ஆட் பண்ணிடலாம், ரெண்டுன்னு வரும், டிவைடட் பை தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பது. இதையும் நம்ம சிம்ப்ளை பண்ண முடியுமா? முடியாது. அப்போ ஃபைனல் ஆன்சர் இதவே நம்ம எடுத்துக்கலாம். அப்போ இந்த பின்ன இந்த வேல்யூக்கான பின்ன வேல்யூ இருபத்தொன்று இருபத்தி ரெண்டு divide by triple nine, option B தான் அதற்கான சரியான ஆன்சர். புரிஞ்சுங்களா? ஸோ இந்த மாடலில் இனி என்ன கொஸ்டின் கேட்டாலும் ஈஸியாக சால்வ் பண்ணிடலாம். இப்போ நெக்ஸ்ட்டு பாருங்கள். நெக்ஸ்ட்டு தான் நீங்கள் நல்லா கவனமாக பார்க்கணும். டாபிக் ஃபோரு, இதை நீங்கள் நல்லா கவனிங்க. இதான் நீங்கள் நல்லா கவனிக்கணும். ஸோ இதில் தான் நம்மளுக்கு கன்ஃபியூஸ் ஆகும். ஏன்னா ஒரே ஒரு நம்பருக்கு மேலே மெத்த ரெண்டு நம்பர் இருக்குது. அந்த ரெண்டு நம்பரில் ஒரே ஒரு நம்பருக்கு மேலே தான் பார் இருக்குது. ஓகேவா? ஸோ நல்லா கவனிங்க. ஜீரோ புள்ளி நாலு அஞ்சு, இந்த அஞ்சுங்கிற நம்பருக்கு மேலே தான் பார் இருக்குது. இப்போ இது ஆக்சுவலாக எப்படி வேல்யூவாக இருக்கும்? ஜீரோ புள்ளி நாலு அஞ்சு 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 மட்டும்தான், அந்த அஞ்சுங்கிற நம்பர் மட்டும்தான் ரிப்பீட் ஆகும். ஓகேவா? ஸோ இதை பின்ன வேல்யூவை மாற்றுறதா இருந்தால் நல்லா கவனிங்க. ஃபஸ்ட்டு மொதல் ஸ்டெப் என்னென்னா இந்த முழு வேல்யூ அப்படியே போட்டுடணும், நாற்பத்தி அஞ்சு அப்படின்ட்டு. நெக்ஸ்ட்டு மைனஸ் பண்ணணும். எந்த வேல்யூ மைனஸ் பண்ணணும்னா எந்த நம்பருக்கு மேலே பார் இல்லையோ அந்த நம்பரால் மைனஸ் பண்ணணும். ஓகேவா? ஸோ இது மேலே பண்ண வேண்டியது. கீழேயும் அதே போல் சேஞ்சஸ். இப்போ நம்ம இதுக்கு முன்னாடி நம்ம என்ன பண்ணோம், ஒரு நம்பருக்கு மேலே பார் இருந்தால் அந்த அஞ்சு பை ஒன்பதுன்னு போட்டோம். ஒருவேளை ரெண்டு நம்பருக்கு மேலே பார் இருந்தால் ரெண்டு ரெண்டு நம்பர் ரெண்டு நைன் போட்டிருப்போம். ஓகேவா? இப்போ அதே போல் இங்கே பாருங்கள், ஒரே ஒரு நம்பருக்கு மேலே தானே வந்து பார் இருக்குது. அப்போ ஒரே ஒரு ஒன்பது மட்டும் தான் போடணும். அடுத்து இங்கே ஒரே ஒரு நம்பர் இன்னொரு ஒரு நம்பருக்கு மேலே பார் இல்லை இல்லை, அப்போ எந்த நம்பருக்கு மேலே எத்தனை நம்பருக்கு மேலே பார் இல்லையோ அத்தனை ஜீரோ போடணும். இப்போ கீழே கீழே உள்ளதை மறுபடியும் நான் ரிப்பீட் பண்ணுறேன். எத்தனை நம்பருக்கு மேலே பார் இருந்ததோ அத்தனை நைன் நோட் பண்ணணும். எத்தனை நம்பருக்கு மேலே பார் இல்லையோ அத்தனை ஜீரோ நோட் பண்ணணும். புரிஞ்சுங்களா? இப்போ ஒரே ஒரு நம்பருக்கு மேலே பார் இருந்தனால ஒரே ஒரு ஒன்பது போட்டிருக்கேன். ஒரே ஒரு நம்பருக்கு மேலே பார் இல்லாதனால அந்த ஒரே ஒரு ஜீரோ போட்டிருக்கேன். இதை மட்டும் நீங்கள் கன்ஃபியூஷன் இல்லாமல் தெளிவாக புரிஞ்சுட்டீங்க அப்படின்னா இனி பார் அப்படிங்கிற கான்செப்டில் என்ன கேள்வி கேட்டாலும் இவ்வளோதான் விஷயம், ரொம்ப ரொம்ப சிம்பிளான கான்செப்ட் அப்படிங்கிறத ஈஸியாக புரிஞ்சுக்குவீங்க. இப்போ பாருங்கள், நாற்பத்தஞ்சில் நாற்பத்தி நாலு போணுச்சுன்னா நாற்பத்தி ஒன்று டிவைடட் பை தொண்ணூறு. இதை சிம்ப்ளை பண்ண முடியுமா? முடியாது. அப்போது நாற்பத்தி ஒன்று பை தொண்ணூறு அப்படிங்கிறதா அதற்கான சரியான ஆன்சர். ஸோ ரொம்ப ரொம்ப சிம்பிளான ஒரு கான்செப்ட் தான், மிஸ் பண்ணிடுறாங்க. நம்மளோட வீடியோ நம்ம எக்ஸ்ப்ளனேஷன் பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். அதே போல் கமெண்ட் செக்ஷன்லேயே உங்களோட சப்போர்ட் தெரிவிங்க. நம்மளோட சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்போ தான் யூடியூப் அல்காரிதம் என்னோடய வீடியோஸை உடனே உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்கும். அதே போல் நம்ம tnpsc க்கு யார் யார் ப்ரிப்பேர் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு எல்லாத்துக்கும் நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். உங்கள் மூலிமா அவங்களும் ஒரு மார்க்கு எக்ஸ்ட்ரா வாங்கட்டும். இப்போ லாஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். இது நீங்கள் உங்களோட ஹோம்ஒர்க் கொஸ்டினாக எடுத்துக்கலாம். ஆர் சார் எங்களுக்கு புரியலை, மறுபடியும் இந்த கான்செப்ட் சொல்லுங்கள் அப்படின்னா ஏன்னா எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். என்ன பண்ணால் இப்போ இருக்க value zero point five six eight நல்லா கவனிக்கணும். சிக்ஸ் எயிட்டுக்கு மேலே தான் பார் இருக்குது. அப்போது ஃபஸ்ட்டு எப்பயுமே என்ன பண்ணணும், முழு நம்பர் போட்டுக்கணும். அஞ்சு ஆறு எட்டு மைனஸ் எந்த வேலையை மைனஸ் பண்ணணும், எந்த நம்பர் வந்து பார் இல்லையோ அதை இங்கே மைனஸ் பண்ணிடணும். டிவைடட் பை இப்போ எத்தனை நம்பருக்கு மேலே பார் இருக்குது, ரெண்டு நம்பருக்கு மேலே பார் இருக்கா, அப்போ ரெண்டு நைன் நம்ம நோட் பண்ணிக்கணும். எத்தனை நம்பருக்கு மேலே பார் இல்லை, ஒரே ஒரு நம்பருக்கு மேலே தான், அப்போ ஒரே ஒரு ஜீரோ போட்டுக்கணும். இந்த கான்செப்ட் உங்களுக்கு புரிஞ்சால் போதும். இப்போ நீங்கள் ஆப்ஷனே கவனிச்சிங்க அப்படின்னாலும் ஆப்ஷன் பி தான் அதற்கான சரியான ஆன்சர்னு சொ சொல்லிடலாம். ஏன்னா ட்ரிபிள் டபுள் நைன் ஜீரோங்கிறது ஆப்ஷன் பியில் மட்டும்தான் இருக்குது. இப்போ இதை நீங்கள் சிம்ப்ளை பண்ணால் ஐநூற்றி அறுபத்தெட்டில் அஞ்சு போணுச்சுன்னா ஐநூற்றி அறுபத்தி மூணு டிவைடட் பை டபுள் நைன் ஜீரோ, இதுதான் அதற்கான ஆன்சர். புரிஞ்சுங்களா? ஸோ கண்டிப்பாக இந்த பார் கான்செப்டில் இது வரைக்கும் தெளிவு இல்லாதவங்க நம்மளோட வீடியோ முழுசாக நீங்கள் பார்த்துருந்தீங்க அப்படின்னா நல்ல கிளாரிட்டி கிடச்சிருக்கும். இனிமேல் பார் கான்செப்டில் எந்த கொஸ்டின் கேட்டாலும் ஈஸியாக நீங்கள் ஆன்சர் கண்டுபிடிச்சிருவீங்க. ஸோ நல்லா ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். நம்மளோட பேட்சில் ஜாயின் பண்ண நினைக்கிறவங்க இதை நீங்கள் இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். ஜஸ்ட்டு த்ரீ ஹண்ட்ரட் மட்டும் பே பண்ணிவிட்டு அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புங்க.
இருக்கிற முப்பது நாளை நீங்கள் எஃபெக்டிவாக பயன்படுத்தணும். முடிஞ்சு போன நாட்களை பற்றி நான் யோசிக்கலை. இருக்கிற நாட்களில் பன்னெண்டு ப்ளஸ் பதினஞ்சு, பன்னெண்டு டாபிக் டெஸ்ட்டு, டாபிக் டெஸ்ட்டு ஒரு நாள் விட்டு ஒரு நாள், ஓகேங்களா? அதே போல் பதினஞ்சு ஃபுல் டெஸ்ட்டு டெய்லியும் அந்த டாபிக் டெஸ்ட்டு முடிஞ்ச பின்னாடி டெய்லியும் ஃபுல் டெஸ்ட்டு. எது வரைக்கும்? ஜூலை பன்னெண்டாம் தேதி எக்ஸாம்னா ஜூலை ஒன்பது வரைக்குமே டெஸ்ட்டு. ஸோ நீங்கள் இந்த டாபிக் டெஸ்ட்டு இது வரைக்குமே கூட ஒன்று ரெண்டு, அதாவது ஒரு சில டாபிக் தெரியும், ஒரு சில டாபிக் தெரியாதுங்க சார் அப்படின்னு இருக்கவங்க கூட நீங்கள் இப்போ ஜாயின் பண்ணாலுமே கூட நீங்கள் இந்த பன்னெண்டு டாபிக் டெஸ்ட்டை கற்றுக்கிட்ட பின்னாடி இந்த பதினஞ்சு நாளுமே நீங்கள் டாபிக் டெஸ்ட்டை ரிவைஸ் பண்ணி ரிவைஸ் பண்ணிவிட்டு ஃபுல் டெஸ்ட் நீங்கள் அட்டன் பண்ணலாம். ஸோ இருக்கிற நாட்களை ஸ்மார்ட்டாக உங்களால் யூஸ் பண்ண முடியும். என்னோடய ஷெட்யூல் படி நீங்கள் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா நம்பிக்கையோடு நீங்கள் ஜாயின் பண்ணுங்கள். நாட்கள் முடிஞ்சிருச்சுன்னு நீங்கள் நினைக்க வேணாம். இன்னும் ஒரு மாதம் இருக்குது. நீங்கள் கடைசி ஒரு வாரம் இருந்தால் கூட நம்பிக்கையாக ப்ரா ப்ராக்டிஸ் பண்ணணும். அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஸோ இதில் ஜாயின் பண்ணுங்கள். ஜாயின் பண்ணிவிட்டு என்னோடய டெலிகிராம் லிங்க்லாம் நான் கொடுப்பேன், அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. கொஸ்டின் அவைலபிளாக இருக்கும், answer key, answer key explanation எல்லாம் பக்காவாக இருக்கும். நிறையா ஷார்ட்கட் உங்களால் கற்றுக்க முடியும். ஓகேங்களா? ஸோ நல்லா ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you.